அதான் அல் ஜல்மூரி.
ஜல் மூரி.
ஜல்மூரி.
முரி, தால்.
தால், ஐவா.
هذا மசாலா.
அது
மிக்சர்.
மிக்ஸு.
சென்னை.
ஐவா.
هذا சலாட்.
ஐவா, அது மிக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கூட்டம் அல்லுது கடைக்கு. அங்கே மேட்ச் நடக்குது கிரிக்கெட். இங்கே நல்ல ஷாப் ஒன்று இருக்குது. இங்கே ஆளுக்காள் நல்ல அவங்கவுங்க விளையாடுறாங்க. ஃபோனில் கேம்ஸ் விளையாடுறாங்க, கார்ட்ஸ் விளையாடுறாங்க. இந்த ஹாலிடேக்கு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க எல்லோரும்.